மூல முதற்கடவுளாகிய விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு Astro TV S S Manian நேயர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரன்பள்ளி அவர்களையும், எனது ஜோதிட மானசீக குரு ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு, இப்பொழுது ஒரு ஜாதகம் போட்டவுடன் அந்த ஜாதகத்திற்கு ஆயுள் நிர்ணயம் செய்வது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். லக்கணத்திலிருந்து ஆறு எட்டில் சந்திரன் பாவக்கிரக வீட்டில் இருந்தும் பாவக்கிரக பார்வை பெற்றிருந்தாலும் அந்த குழந்தைக்கு அதிர்ஷ்டம் அரிஷ்டம் அதிர்ஷ்டம் கிடையாது, அரிஷ்டம். அரிஷ்டம் என்றால் கண்டம். அடுத்ததாக ஐந்தில் சனி ராகு இருந்தால் சிசுவுக்கு கண்டம். லக்கணத்தில் செவ்வாய் இருந்து குருவார்வை இல்லாமல் இருந்தாலும் சிறுவிற்கு சிசுவிற்கு அரிஷ்டம். செவ்வாய் ஒன்று ஆறு எட்டில் பாவக்கிரகத்துடன் நின்றாலும் சூரியன் ஒன்று எட்டில் பாவக்கிரகங்களுடன் நின்றாலும் சிசுவுக்கு அரிஷ்டம். எட்டில் பாவக்கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் ஆறு எட்டு பனிரெண்டில் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் சிசுவுக்கு அரிஷ்டம். சிசு என்பது குழந்தை. ஒன்று ஏழில் பாவக்கிரகத்துடன் சந்திரன் சேர்ந்திருந்தாலும் ஒன்று ஏழு பனிரெண்டில் நீசபலத்துடன் சந்திரன் பாவக்கிரகங்களுடன் கூடியிருந்தாலும் ஒன்று ஏழு பன்னிரெண்டில் பாவிகள் இருந்தாலும் சிசுவுக்கு கண்டம். கேந்திரங்களில் நட்பு கிரகங்கள் சேர்ந்திருந்தால் அதிர்ஷ்ட நிவாரணமாகும், அதாவது கண்டம் நிவாரணமாகும். சூரியன் நீசனாகி ஒம்போதில் இருந்தாலும் அந்த ஒம்போதில் சந்திரன் பாவருடன் கூடி நின்றாலும் கண்டம் உண்டாகும். சூரியன் சனி செவ்வாய் தேய்பிறை சந்திரன் இவர்கள் கூடி ஒன்று ஒம்பது பனிரெண்டில் இருக்க குருவார்வை இல்லாவிட்டாலும் ஒன்று ஐந்து எட்டு ஒம்பது பன்னிரெண்டு இந்த வீடுகளில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் கூடி நின்றாலும் கண்டம்.
லக்கணம் விருச்சிகமாயிருக்க முன் ஆறு வீடுகளில் பாவக்கிரகங்களும் பின் ஆறு வீடுகளில் சுபக்கிரகங்கள் இருந்தாலும் கண்டம் உண்டு. கிரகங்களை பாராமல் சூரியன் ஒன்பதில் இருந்தாலும் உதயம் விருச்சிகமாகி இருந்து ஆறில் பாவிகள் நின்றாலும் குழந்தைக்கு கண்டம். லக்கணம் மேச விருச்சிகமாயிருக்க எட்டில் சனி நின்று அவரை சுவர் பாராதிருந்தாலும் குழந்தைக்கு அரிஷ்டம். செவ்வாயும் சனியும் கலந்து கோணங்களில் இருக்க சந்திரனை குரு பாராதிருந்தாலும் குழந்தைக்கு அரிஷ்டம். லக்கணத்தில் தேய்பிறை சந்திரன் இருக்க இரண்டு எட்டு பனிரெண்டில் பாவிகள் இருக்க லக்கண கேந்திரத்தை சுபர் பாராமல் இருந்தாலும் குழந்தைக்கு கண்டம் உண்டு. பூசம், சித்திரை, பூராடம் இந்த நட்சத்திரங்களில் மூணாவது அவதத்தில் குழந்தை பிறந்தாலும் ஜென்மத்தில் சந்திரனோடு பாவிகள் சேர்ந்திருந்தாலும், ஜென்மம் என்பது லக்கணம், லக்கணத்தில் சந்திரனோடு பாவிகள் சேர்ந்திருந்தாலும் லக்கணத்தில் ராகு சனி, நாலில் செவ்வாய், ஏழில் சூரியன் இருந்தாலும் ஏழில் சனி செவ்வாய் கூடி நின்றாலும் ஒன்று இரண்டு மூன்று ஏழு இவ்வீடுகளில் சந்திரன் இருக்க நாலு எட்டில் பாவிகள் இருந்தாலும் ஒம்பது பதினொன்றில் சனி செவ்வாய் பாம்பு இம்மூவர் கூடியிருந்தாலும் ராகுகேது இவர்களில் ஒருவர் நாளில் தனியாக இருந்தாலும் மூணு எட்டு இவ்வீடுகளில் சுக்கிரன் பாவரோடு கூட பாவர் பார்வை இருந்தாலும் தேய்பிறை சந்திரனாயிருக்க ஒன்று எட்டு ஸ்தானங்களில் பாவர் இருந்தாலும் லக்கணத்தில் இருவர் இருக்க எட்டில் சந்திரர் நிற்க சனியானவர் லக்கணத்தையும் எட்டாம் வீட்டையும் பார்த்த போதிலும் பன்னிரெண்டாம் அதிபர் ஜென்மத்திலும் ஆறாம் அதிபர் ஏழிலும் இருக்க ஆறு பன்னெண்டில் பாவர் இருந்தாலும் இரண்டாம் அதிபர் ஜென்மத்திலும் எட்டாம் அதிபர் ஏழிலும் இருக்க பாவர்கள் இரண்டு எட்டாம் வீடுகளில் இருந்தாலும் ஒன்றில் ஒரு பாவியும் ஏழில் ஒரு பாவியும் இருக்க சந்திரனுடன் சந்திரன் பாவருடன் சேர்ந்து சுபர் பார்வையின்றி எந்த ராசியில் இருந்த போதிலும் சீனச்சந்திரன் ஒன்றில் இருக்க, சீனச்சந்திரன் என்பது தேய்பிறைச்சந்திரன், தேய்பிறைச்சந்திரன் ஒன்றில் இருக்க எட்டிலும் கேந்திரங்களிலும் பாவர்கள் இருந்தாலும் நாலு ஏழு எட்டு இந்த ஸ்தானங்களில் இரண்டு பாவர்கள் நடுவில் சந்திரன் நின்றாலும் சந்திரன் எந்த ராசியிலாயினும் ஒன்பதாவது நவாம்சையை பெற்று சுபர் நோக்கில்லாதிருக்க ஐந்து ஒன்பதில் பாவர்கள் இருந்தாலும் லக்கணத்தில் சந்திரன் இருக்க ஏழில் பாவர் இருந்தாலும் லக்கணத்தில் செவ்வாய் சுப பார்வை இல்லாமல் இருக்க ஆறு அல்லது எட்டில் சனி சுப பார்வை சுபர் பார்வை இல்லாமல் இருந்தாலும் குழந்தைக்கு அதிர்ஷ்டம் அரிஷ்டம் கண்டம் உண்டாகும். லக்கணம் விருச்சகமாக இருந்து ஆறில் பாவர் கூடி நின்றால் சிசுவுக்கு அரிஷ்டம். ஆயினும் குரு பார்வை இருந்தால் நிவாரணம் உண்டு. ஒன்றில் சனியும் பாம்பும் இருக்க ஏழில் சந்திரன் இருந்தாலும் ஏழில் சூரியனும் செவ்வாயும் கூடி நின்றாலும் அந்த குழந்தை பத்து தினத்திலேயே இறக்கும். மூணு எட்டில் சுக்கிரன் பாவருடன் கூடி நிற்க அவருக்கு பார்வை பாவர் பார்வை உண்டாகுமாயினும் ஐந்தில் சனி அல்லது ராகு கேதுக்கள் இருந்தாலும் குழந்தைக்கு அரிஷ்டம் கண்டம் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை பரணியும் ஞாயிற்றுக்கிழமையும் பரணியும் திங்கட்கிழமையும் சித்திரையும் செவ்வாய்க்கிழமையும் உத்திராடமும் புதன்கிழமையும் அவிட்டமும் வியாழக்கிழமையும் கேட்டையும் வெள்ளிக்கிழமையும் பூராடமும் சனிக்கிழமையும் ரேவதியும் கலந்த தினங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு அரிஷ்டம் கண்டம் உண்டாகும். ஜென்ம லக்கணத்திலும் சந்திர லக்கணத்திலும் மூணாம் வீட்டிலும் பாவர்கள் இருக்க இம்மூன்று அதிபர்களும் பலகீனர்களாகவே இருப்பின் பிறந்த குழந்தை பிறந்த மூன்று மாதங்களுக்குள் இறக்கும். ஜென்ம லக்கணம் பாவர் வீடாயிருக்க அதில் பாவர்கள் கூடி நிற்க அல்லது அந்த பாவிகள் எட்டில் இருந்தால் அந்த குழந்தை பிறந்த பத்து நாளைக்குள் இறக்கும்.
ஜென்ம லக்கணம் பாவர் வீடாக இருக்க அதில் பாவர்கள் கூடியிருக்க அல்லது அப்பாவர்கள் நாலு எட்டில் ஆயினும் இருந்தால் அந்த குழந்தை பிறந்த பத்து நாளைக்குள் இறக்கும். ஆறு எட்டில் சந்திரன் இருக்க அவருக்கு பாவிகள் பார்வை உண்டாகுமாயின் அந்த சிசு ஒரு மாதத்தில் இறக்கும். ஜென்ம லக்கணம் சந்திர லக்கணம், சந்திர லக்கணத்திற்கு ஏழாம் வீடு. இம்மூவிடங்களிலும் பாவர்கள் இருக்க இம்மூன்று அதிபர்களும் பலகீனமாக இருப்பாளாயின் குழந்தை மாதம் மூன்றுக்குள் மரிக்கும். மேற்கண்ட சந்திரனை சுபர் பார்த்தால் அந்த குழந்தை எட்டு வருஷம் பிழைத்திருக்கும். மேற்கண்ட சந்திரனை சுபரும் பாவரும் கலந்து பார்த்தால் அந்த குழந்தை நாலு வருஷம் பிழைத்து இருக்கும். மேற்கண்ட சந்திரனை எவர்களும் பாராதிருந்தால் அந்த குழந்தை ஒரு வருஷம் பிழைத்திருக்கும். குரு பார்வை இருந்தாலும் அதற்கு மற்ற கிரகங்களின் கூட்டுச் சேர்க்கையை பார்த்து அறிந்து பலன் சொல்ல வேண்டும். அடுத்ததாக குழந்தைக்கும் தாய்க்கும் அரிஷ்டம், அதாவது கண்டம். ஜென்மத்தில் சூரியன் இருக்க, அதாவது லக்கணத்தில் சூரியன் இருக்க ஆறு ஏழு எட்டில் பாவர் சேர்ந்திருந்தால் தாய்க்கும் குழந்தைக்கும் கண்டம். ஆறில் சந்திரனும் ஏழில் செவ்வாயும் இருந்தால் இருவருக்கும் கண்டம். ஜென்மத்தில் சந்திரன் சுக்கிரன் இருந்து ஏழில் சனி இருந்தால் இருவருக்கும் கண்டம். சனி சந்திரன் நாலில் இருந்தால் தாயார் குழந்தைக்கு கண்டம். சுவர் பார்வை இல்லாமல் லக்கணத்தில் சந்திரன் இருந்தால் குழந்தை தாயாருக்கும் கண்டம். ஐந்தில் சந்திரன் இருந்தால் தாயாருக்கு கண்டம். லக்கணத்தில் சந்திரன் சுக்கிரன் இருக்க சனி ஏழிலிருந்து ஒரே பாதத்தில் இருந்தால் தாயார் குல தாயார் மற்றும் குழந்தைக்கு கண்டம். கிரகண காலத்தில் பிறந்த குழந்தையானாலும் லக்கணத்தில் சந்திரன் சனி சேர செவ்வாய் எட்டில் இருக்க பிறந்தால் குழந்தை தாயாருக்கு கண்டம். ரேவதி, பூசம், ஆயில்யம், மகம், சித்திரை, பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களில் ஒன்றாம் மாதத்தில் குழந்தை பிறந்தால் தாயாருக்கு கண்டம்.
மூலம் நாளில் குழந்தை ஜனனமானால் தாயாருக்கு கண்டம். உத்திரம் விசாகம் ரெண்டாம் பாதத்தில் குழந்தை பிறந்தால் தாயாருக்கு கண்டம். குழந்தை தகப்பனார் மற்றவர்களின் கண்டங்கள். ஆறில் சூரியனும் சூரியனுக்கு ஏழில் செவ்வாய் இருந்து சந்திரனும் பாவரும் நடுவில் இருந்தால் சிசுவுக்கும் தகப்பனுக்கும் ஆகாது. பன்னிரெண்டாம் அதிபர் ஒம்போதிலும் சனி சூரியன் பனிரெண்டிலும் இருந்தால் தகப்பனார் சிசுவுக்கு அரிஷ்டம். ஐந்தில் சூரியன் சந்திரனோடும் செவ்வாயுடனும் கூடி நின்றால் பிதாவுக்கும் சிசுவுக்கும் அரிஷ்டம். சூரியனுக்கு ஆறில் சூரியனுக்கு எட்டில் செவ்வாய் சனியோடு கூடி சுபர் பார்வை இல்லாதிருந்தால் பிசா பிதாவுக்கும் குழந்தைக்கும் அரிஷ்டம். சந்திரனுக்கு ஏழு எட்டு ஒம்போதில் பாவர்கள் இருந்தால் பிதாவுக்கும் குழந்தைக்கும் அரிஷ்டம். ஐந்தில் சந்திரன் செவ்வாய் சனியுடன் சேர்ந்திருந்தால் பிதாவுக்கும் குழந்தைக்கும் அரிஷ்டம், அதாவது கண்டம். எட்டில் சனி செவ்வாய் பாவருடன் சேர சூரிய கிரகணமாக இருந்தால் பிதாவுக்கு கண்டம். ஆயில்யம் பூராடம் நட்சத்திரங்களின் மூணாம் பாதத்தில் சிசு பிறந்தால், அதாவது குழந்தை பிறந்தால் பிதாவுக்கு அரிஷ்டம், அதாவது கண்டம். ஆயில்யம் பூராடம் நட்சத்திரங்களின் மூணாம் பாதத்தில் குழந்தை பிறந்தால் பிதாவுக்கு கண்டம். உத்திராடம் ரேவதி நட்சத்திரங்களின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தாலும் பிதாவுக்கு கண்டம் உண்டாகும். உத்திரம் அனுசம் முதல் பாதத்தில் பிறந்தால் பிதாவிற்கு கண்டம் உண்டாகும். அவிட்டம் நாலாம் பாதத்தில் பிறந்தால் பிதாவுக்கு கண்டம் உண்டாகும். பூராடம் முதல் பாதமும் பூசம் ரெண்டு மூணு பாதமும் சித்திரை ரெண்டு பாதங்களும் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களும் உத்திரம் ஒன்றாம் பாதத்திலும் குழந்தை பிறந்தால் மாதா பிதா இருவருக்கும் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஆயில்யம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தால் தமையனுக்கு கண்டம். தமையன் என்பது மூத்த சகோதரம். மூலம் ஒன்றில் பிறந்தால் சிறிய தகப்பனாருக்கு கண்டம். சித்திரம் ஒன்றாம் பாதம் விசாகம் அனுசம் மூலம் நாலாம் பாதத்திலும் சதயம் புரட்டாதி ஒன்றாவது பாதத்திலும் மகம் ரெண்டிலும் அனுசம் மூலம் மூணிலும் பூராடம் நாலாவது பாதத்திலும் ரோகிணி முழு நட்சத்திரமும் குழந்தை பிறந்தால் பாட்டன் பாட்டி மாமா ஆகியவர்களுக்கு கண்டம். இவ்வாறாக பழைய ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. இது பொது பலன்களே ஆகும். இதை வைத்து டக்கென ஒரு முடிவுக்கு வர முடியாது. சுவர்கள் பார்வை இருந்தால் நன்மை உண்டாகும், அதிர்ஷ்டம் கண்டம் இருக்காது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.